சட்டமன்றத்தில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றியும் மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்த பிறகும்.
புதுச்சேரிக்கான மாநில தகுதியை அந்த அந்தஸ்து கிடைக்காமல் புதுச்சேரி மாநிலம் பல வகைகளில் பின்தங்கி வருகிறது. குறிப்பாக இந்த Karaikal மாவட்டம் மிக அதிக அளவில் பின்னோக்கி கொண்டிருக்கிறது. அதை போக்கும் விதமாக புதுச்சேரி மற்றும் Karaikal பொதுநல அமைப்புகள் சார்பாக டெல்லி அழைத்து சென்று டெல்லிக்கு அழைத்து சென்று மத்திய அரசை வலியுறுத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதன் முன்னோட்டமாக புதுச்சேரி மாநிலத்தில் மாநில அந்தஸ்து ஏன் தேவை என்ற விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் கையெழுத்து இயக்கம், எங்களுக்கு மாநில அந்தஸ்து வேண்டும், we want statehood என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கையெழுத்து இயக்கத்தை நடத்த தீர்மானித்துள்ளோம். அதன் ஒரு பகுதியாக இன்று இந்த மாலை வேளையில் Karaikal ல பொதுநல அமைப்புகளோட கல கலந்து கலந்தாலோசனை கூட்டம் நடத்தி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். நாளை புதுச்சேரியில் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்களிடம் முதல் கையெழுத்தை பெற தீர்மானித்திருக்கிறோம். அதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதுடன் இந்த பத்திரிகை பத்திரிகை சந்திப்பு மூலமாக புதுச்சேரி மக்களுக்கும் நாங்கள் எங்களது வேண்டுகோளாக விடுவிக்கிறோம். புதுச்சேரி மேலும் வளர்ச்சி அடைய புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து அவசியம் தேவை. இதை மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்த இருக்கிறது. அதற்கு அவர்கள் தங்களது கையெழுத்து பெயர் மற்றும் கையெழுத்தை பதிவு செய்து அவர்களுடைய கைபேசி எண்ணையும் அதில் குறிப்பிட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் பொது அமைப்பு அந்தந்த பகுதியில் தொகுதி வாரியா குழு அமைச்சு அந்த குழு மூலியமா அந்தந்த வழிபாடு தலம், மக்கள் கூடும் இடங்கள்ல, கடற்கரை பகுதியில், பேருந்து நிலையங்கள்ல, அதான் அது மாதிரி நிறைய இடத்துல முகாம் மாதிரி அமைச்சு அவங்களுக்கு அந்த கையெழுத்து இயக்கத்தை நடக்கிறதுக்கு வழிவகை செஞ்சுருக்கிறோம்.
இங்கே Karaikal மக்கள் போராட்ட குழுவில் தலைமையேற்று இங்கே அதெல்லாம் செய்வாங்க Karaikal.
அது Karaikal மாவட்டத்தில் Karaikal இந்த பொதுநல அமைப்பு போராளி இயக்க குழு மூலமாகவும் பொதுநல அமைப்பு மூலமாகவும் இந்த பணியை அவங்க செய்ய தயாராகிறாங்க. அதனுடைய வெளிப்பாடாக தான் இன்றைக்கு இந்த சந்திப்பு நடந்திருக்கு. புதுடெல்லியில ஜந்தர் மந்தர்ல புதுடெல்லி இருபத்தி ஏழாம் தேதி அங்க போராட்டம் நடத்த தீர்மானிச்சு அதுக்குண்டான ஆயத்த பணிகளை செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
மத்திய அரசு கொண்டு வந்த இந்த கல்வி திட்டத்தை தான் நம்ம அமல்படுத்திட்டோம் அவசர கதியில. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து தேர்ச்சி சிபிஎஸ்சியில பாத்தீங்கன்னா தேர்ச்சி சதவீதம் குறையும். நாங்கெல்லாம் சட்டமன்றத்துல நிறைய சொல்லிட்டோம். இதெல்லாம் தே- தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டாந்த பிறகு மாணவர்களுக்கான அந்த கல்வித்திறன் வந்து பாதிக்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு அடிப்படையில இருந்து அந்த கல்வியை கொண்டாந்து இருந்தாக்கா இருக்காது. திடீர்னு ஒரு அரசாங்க ஸ்கூல்ல ஆஹ் எட்டாவதுல இருந்து ஒன்பதுல இருந்து எந்த படிப்பு அவங்க படிச்சுன்னு இருக்கிறாங்களோ அந்த படிப்புல இருந்து அவங்களுக்கு சிபிஎஸ்சி வந்துச்சு. நாங்க வந்து ஆரம்பத்துல சொல்றது என்னன்னாக்கா, ஒண்ணு ஆறாவது வகுப்புல இருந்து தொடர்ந்து ஒ- ஒவ்வொரு வகுப்பா கொண்டு போனாக்கா அந்த பாடத்திட்டத்தை பத்தி புரிஞ்சுக்குவாங்க. அதே நேரத்துல ஆசிரியர்களுக்கும் அந்த கற்றல் சரியா இல்ல, அவங்களுக்கும் அந்த பயிற்சி இல்ல. அதே நேரத்துல இந்த சோசியல் சயின்ஸ் போன்ற இதுக்கெல்லாம் வந்து ஆ- ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது. இது புதுச்சேரியிலும் இருக்குது, Karaikal லையும் இருக்குது, அஹ் மாயானத்துலயும் இருக்குதுன்றத நாங்க சுட்டி காட்டிட்டோம். ஆனா இருந்தாலும் ம- அரசு மத்திய அரசு அழுத்தத்தின் பேர்ல இந்த ஸ்டேட் விட்டு இல்லாததுனால மா- மாநில அரசு அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு இந்த திட்டத்தை கொண்டாந்துட்டாங்க. இதால மாணவர் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அது ரிசல்ட் இன்றைக்கு வெளிப்படுத்திக்கிறதுன்றத உங்கள் வாயிலா தெரிவித்துக் கொள்கிறேன்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.